Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்களில் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சாய் பிரசாத். சின்ன திரை முதல் பெரிய திரை வரை வலம் வந்த சாய் பிரசாத் அவர்கள் திடீர்னு ஒரு நாள் லெட்டர் எழுதி வச்சுட்டு அவருடைய இறப்பை அவரே தேடிக்கிறாரு. என்ன காரணம், எதற்காக அப்படிங்கிறத இந்த நிகழ்வில் அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ மூலமா ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன் நம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம் ஆக்டர் சாய் பிரசாத். சொல்லுங்க சாய் பிரசாத், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு, எந்த இடத்துல இருக்கு? நீங்க எதற்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? எதற்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? இது தப்புன்னு தெரியலையா? உங்களுடைய இந்த வாழ்க்கை பயணத்தை எதற்கு உங்களுக்கு இறைவன் கொடுத்த அம் உங்களுடைய இறப்புக்கு முழு காரணம் என்ன? ஆக்டர் சாய் பிரசாத், உங்களுடைய இறப்புக்கு முழு காரணம் என்ன? உங்களுடைய இறப்புக்கு பின் கடிதம் கண்டெடுக்கப்படுது. அந்த கடிதம் நீங்க தான் எழுதுனீங்களா? அந்த கடிதத்தை நீங்கள் தான் எழு அந்த கடிதத்தை நீங்கள் தான் எழுதினீர்களா? உங்களு உங்களு உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். ஆக்டர் சாய் பிரசாத், உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். எதற்காக இந்த முடிவு? எதற்காக இந்த முடிவு?
உங்கள் குரல் ஒலிக்கட்டும். கடிதம் நீங்கள் தான் எழுதினீர்களா? உங்கள் குரல் மூலமாக இது சொன்னால் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். கடிதம் எழுதி இப்படி ஒரு முடிவெடுக்க முழுமையான காரணம் என்ன? ஆக்டர் சாய் பிரசாத் இந்த ஒரு முடிவெடுக்க முழுமையான காரணம் என்ன? உங்களுடைய இறப்புக்கு பின் நீங்கள் தேடிப்போன அமைதி உங்களுக்கு கிடைத்ததா? இந்த உலகத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, துன்பமும் துன்பமும் துயரமும் நிறைஞ்சிருக்கு. நான் தேடி போகிற அமைதி எனக்கு கிடைக்கட்டும்னு நினச்சி நீங்கள் போனீங்க. அந்த அமைதி உங்களுக்கு கிடைத்ததா? அந்த அமைதி உங்களுக்கு கிடைத்ததா? ஆத்ம உலகத்தில் தற் ஆத்ம உலகத்தில் தற்கொலை செய்து கொண்ட ஆத்மாவிற்கு கொடுக்கப்படும் ஆத்ம உலகத்தில் தற்கொலை செய்து கொண்ட ஆத்மாவிற்கு கொடுக்கப்படும் தண்டனை என்ன? அதிகபட்ச தண்டனை என்ன? தற்கொலை தற்கொலை எதற்கும் தீர்வு தீர்வல்ல, தற்கொலை எதற்கும் முடிவல்ல. நீங்கள் இந்த முடிவை எடுத்ததுனால ஆத்ம உலகத்தில் உங்களை தண்டிக்கக்கூடிய அந்த நபர் யார்? துர்மரண ஆத்மா, தற்கொலை ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த நபர் யார்? என்ன என்ன தண்டனை வழங்கப்படும்? தற்கொலை செய்து கொண்ட ஆத்மாவிற்கு ஆத்ம உலகத்தில் என்ன தண்டனை வழங்கப்படும்?
பாவக்கணக்கை நிர்ணயம் செய்ய அங்கே சித்தர் குப்தர் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரா? சித்தர் குப்தர் அப்படிங்கிற ஒரு நபர் அங்கே இருக்காரா? அது உண்மையா பொய்யா? அப்படி ஒரு நபர் உண்மையா பொய்யா? அங்கு பாவக்கணக்கை நிர்ணயம் செய்யும் அந்த தலைவர் யார்? பாவக்கணக்கை நிர்ணயம் செய்து தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த நபர் யார்? யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? யுக்தன் து யம தர்மனுடைய மகன்கள்னு சொல்லப்படுகிற யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? யுக்தன் துலானியுடைய அம்மா யார்? யுக்தன் துலானியுடைய தாயார் யார்? அவங்கள பார்க்க முடியுமா? யுக்தன் துலானி அவர்களுடைய உண்மையான தாயார் யார்? யுக்தன் துலானியுடைய உண்மையான தாயார் யார்? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் சாய்குரல். நீங்கள் இறப்பதற்கு முன்னால் நிறைய மன அழுத்தத்தில் இருந்திருக்கீங்க. உங்களுடைய மன அழுத்தத்தையும் உங்களுடைய கவலைகளையும் உங்களுடைய நண்பர்கள்கிட்ட ஏன் பகிர்ந்துக்கல? உங்களுடைய நண்பர்கள்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்காத காரணம் என்ன? இப்படி உங்கள் நண்பர்கிட்டயோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயோ சொல்லியிருந்தால் இந்த ஒரு நிலை ஏற்படாதில்ல உங்களுக்கு. ஏன் யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கல? இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாததற்கு காரணம் என்ன?
பிறப்பு ஒரு முறை, அதை வாழ்ந்து பார்த்துருக்கலாமே. இந்த ஒரு முடிவு தவறுன்னு இப்போ உணர்றீங்களா? இந்த ஒரு முடிவு தவறு அப்படின்னு இப்போ உணர்றீங்களா? உங்களை பெற்றெடுத்து பேணி காத்து வளர்த்த தாய் தந்தைக்கு உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இடையில் வரும் அந்த பெண் குரல் யார்? இவ்வளோ கோபமாகவும் உக்கிரமாகவும் இருக்கும் அந்த பெண் ஆத்மா யார்? இவ்வளோ கோபமாகவும் உக்கிரமாகவும் இருக்கக்கூடிய அந்த பெண் ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தும், கோபத்துடன் வழிநடத்தும் அந்த பெண் ஆத்மா யார்? என்றும் மக்கள் மனதில் என்றும் நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்களோ அதை இந்த இடத்துல பதிவு பண்ணலாம். உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பேசணும் ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் இந்த இடத்துல பகிர்ந்துக்கங்க.
உங்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்யணுமா? உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணுமா? என்ன உதவி வேணும்? நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னா என்ன உதவி வேணும்னு கேளுங்க, அந்த உதவி செய்வோம். கண் நீங்கள் பேசுங்க, என்ன உதவி அப்படின்னு கேளுங்க. அந்த உதவியுடன் இந்த ஒரு நிகழ்வை முடிப்போம். ஓகே, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச முயற்சிகளை செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மக்களே, இந்த ஒரு நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். யாரும் தவறான முடிவு எடுக்க வேண்டாம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை, எல்லாத்தையும் கடந்து போவோம், வென்று போவோம்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நன்றிகள் கோரி விடைபெறுவது நன்றிகள் கோரி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம்.
உசிரே நீதானே, நீதானே நிழலாவும்.